சிறுபான்மை இனங்களாக இருக்கின்ற அனைவருக்கும் இளைஞர்கள் மத்தியிலே ஒரு சிந்தனை ஏற்பட வேண்டும். அண்மையிலே இலங்கைக்கு நீதித்துறை அமைச்சர் ரவுப் ஹக்கீம் அவர்களும் சுவிட்சர்லாந்து நாட்டின் ஒரு அமைச்சரும் கடல் எல்லைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது கடல் எல்லைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ரவுப் ஹக்கீம் அவர்கள் கேட்டாராம், சுவிட்சர்லாந்து என்பது கடலே இல்லை, மலையும் ஆறும், நீங்கள் என்ன கடல் எல்லையை பற்றி பேசுகிறீர்கள் என்று. அந்த நீதி அமைச்சர் ரவுப் ஹக்கீமை பார்த்து சுவிட்சர்லாந்து நாட்டின் அமைச்சர் கேட்டார், நீதித்துறை அமைச்சர் கேட்டார், நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாமா என்னட்டு என்று. அப்ப உடனே ரவுப் ஹக்கீம் அவர்கள் சொன்னார், நான் கேட்காம வேற யார் கேட்கிறது, நான் இலங்கையின் நீதித்துறை அமைச்சர், ஆனால் நான் இலங்கையில கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு, அதில் நீ இருக்க நீதி அமைச்சர் கடல் எல்லைகளை பற்றி நாங்கள் தீர்மானிக்கலாம், அதை பற்றி நீதிகளை உருவாக்குறது தேவை. ஆனால் சுவிட்சர்லாந்துக்கு கடலே இல்லை, ஆறுதான் இருக்கு, நீங்கள் எப்படி கடல் எல்லைகளை பற்றி தீர்மானிக்க போறோம்? அப்போ உடனே சுவிட்சர்லாந்து நீதி அமைச்சர் சொன்னாராம், நீதியே இல்லாத நாட்டில் நீங்க நீதி அமைச்சராக இருக்கலாம்டா, கடல் இல்லாத ஊர்ல நான் ஏன் கடல் எல்லையை பற்றி பேச இயலாதது? இஸ்லாத்திலே மன்னர் என்பதல்ல, அதாவது பிரதிநிதி என்று கூறுவார்கள். உன்னிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, பாராளுமன்றம் என்று அல்ல, ஆலோசனை குழு என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த தேர்தலுக்கு செல்கின்ற சில அமைச்சர்கள் இஸ்லாத்திலே பல விடயங்களை அழகாக கூறியிருக்கிறது, அதை அப்படியே பின்பற்றுவார்களா இருந்தால் ஒரு மனிதன் வழி தவறுவதற்கு சந்தர்ப்பமே இல்லை. நாங்கள் உண்மையில் கேபினட் மினிஸ்டர்களும் பிரதி மினிஸ்டர்களும் எடுக்கின்ற பொழுது Allah அக்பர் என்று அங்கு ஒரு ஒருவர் தன்னும் குரல் கொடுக்கக்கூடிய இருந்தால் அந்த வாங்குகிறவருக்கு தெரியும், Allah ஒரு பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறான், இந்த பொறுப்பை நான் செய்ய வேண்டும் என்று. அப்படி இருந்தால் தான் இடிக்கிறது பள்ளிவாசலாக இருந்தாலும் கிடைக்கிறது நல்ல கேபினட்டா கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற முஸ்லீம் அமைச்சர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். என்று சொன்னால் அவர் அனைவார் உங்கள் வீட்டில் என்ன ஒரு விலங்கு இருந்தாலும் அல்லது காட்டில் இருக்கிற விலங்கு கூட தேவையானதை பெற்றுக்கொண்டால் அது திருப்தியாக தூங்கிவிடும். ஆனால் இந்த அரசியல்வாதிகளை நீங்கள் பார்த்தால் தூங்குவதே இல்லை, அவர்கள் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்தவர்கள் இஸ்லாத்தின்படி இவர்களுக்கு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, இவர்கள் பிரதிநிதியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பிரதிநிதி என்பதை மறந்து குடும்பத்தின் பிரதிநிதியாக மாறிவிட்டார்கள். சொத்துக்களை எப்படி சேர்ப்பது, அமைச்சுக்கு பின்னால் எத்தனை வாகனங்கள் செல்வது, இது முஸ்லிம் அமைச்சர்களுக்கு மாத்திரமல்ல, தமிழ், சிங்கள, இலங்கையின் இலங்கையின் அரசியல்வாதிகளுக்கு சால பொருத்தமான ஒன்று. உண்மையில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஆசிரியன் தனது மகனை ஆசிரியன் ஆக்குவதில்லை, ஒரு வியாபாரி தனது மகனை வியாபாரி ஆக்குவதில்லை. ஒரு ஆசிரியர் சொல்லுவான், நீ ஒரு இன்ஜினியராக அல்லது டாக்டராக. ஒரு அதிபரை கேட்டால், ஐயோ ஒரு பிள்ளையை நான் பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறு பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கிறேன், நீ தயவு செய்து அதிபர் தொழில் வேண்டாம், நீ ஒரு இன்ஜினியர் டாக்டரா. ஆனா அரசியல்வாதி மாத்திரம் தன் பிள்ளைகளை அரசியல்வாதிகளே ஆக்கி கொண்டு வரான். வியாபாரம் செய்வதற்கு ஒரு முதலீடு தேவை, லாபம் அடைவதற்கு ஒரு முதலீடு தேவை. ஆனால் அரசியல்வாதி வியாபாரம் செய்வதற்கு முதலீடு தேவை. அவர் ஒரு பில்டிங்கை கொடுத்து போட்டு அதில் ஒரு கமிஷனை எடுத்துக்கொள்வார். அப்ப அதுக்கு முதலீடு அரசாங்கம், மக்களின் வரிப்பணம். ரோட்டை கொடுத்து விட்டு கான்ட்ராக்டை கொடுத்து விட்டு அதில் ஒரு கமிஷனை எடுப்பார். அப்பொழுது முதலீடு இல்லாத ஒரு வியாபாரம், முதலீடு இல்லாத ஒரு லாபம் என்றால் அரசியல். இதனால் தான் பிள்ளைகள், குடும்பம் எல்லாம் இந்த அரசியலுக்கு எப்படியாவது கொன்ற வேண்டும் என்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. கஷ்டம் இல்லாமல், முதலீடு இல்லாமல் இலகுவாக உழைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் இருக்கிறது என்றால் அரசியல். ஆனா பாருங்க, ஒரு சாதாரண ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு, சாதாரண ஒரு அமைச்சருக்கு தேத்தண்ணி கொடுக்கிறவனுக்கு சொல்லினோம், கெசட் பண்ணினோம், அவனுக்கு மேட்ஸுக்கு சி இருக்கணும். ஆனா தேத்தண்ணியை வாங்கி கொடுக்கிறவனுக்கு மேட்ஸ்ல ஃபெயில் இருக்கணும்னு சொல்லினோம்.